ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி வந்திருக்கீங்க. இது என்ன வாய்ஸ்ன்னு தெரியல, டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறேன், வருது எனக்கு டக்குன்னு தெரியல.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அதை கொஞ்சம் ஓகேவா?
ஓகே.
Super super.
என் நெஞ்சில் கொடியிருக்கும் நண்பா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
அக்கா காஞ்சனாக்கா மாதிரியே இருக்காங்க.
எனக்கு தான் காஞ்சனாக்கா சரத்குமார் சார் கோச்.
சூப்பர்.
சுமார் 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 மேடி ப்ரோ. வேற டிஸ்டர்ப்.
உங்க ஹேர் ஸ்டைல் சூப்பராக இருக்கு.
Thank you.
சரி சொல்லுங்க, வாங்க.
நான் வேற ஃப்ரேமை விட்டு வெளியே போயிடுறேன், அவர் கவர் பண்ண மாட்டாரு. போங்க, சிரிக்காதீங்க, வெக்கமா இருக்கு எனக்கு. சிரிக்காதீங்க சார், சிரிக்காதீங்க நீங்க.
அவர் உங்களை கவர் பண்ணுகிறார் மேடம், நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
சரி சார், சரி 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 சார், சரிதான்.
சரி சரி. அந்த குரல்
அதாவது ஒரு மாடு தன் குட்டிக்காக வச்சிருக்க ஒரு பாலை வாழை கட்டி நல்லா கறந்து, சாரி, காஃபி டேலும் பிரிஸ்டல கேளுடா கேட்குறீங்க. மாட்டோட இது தெரியுமா உங்களுக்கு? ஒரு மாடு உருவாகிறதுக்கு எத்தனை மாசம்னு எனக்கு தெரியல. ஆனால் தளபதி சொல்லியிருக்காரு, ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு 10 மாதம், ஒரு தலைவன் உருவாகுது 10 வருஷம். ஆனால் இப்படி வெற்றி அண்ணன் மாதிரி ஒரு பெரிய தலைவன் கிடைக்கிறதுக்கே ஒரு யுகமே தேவைப்படும்டா. குழந்தை வேற.
அதெல்லாம் ஓகே. நீங்கள் உருவானது எத்தனை மாதம்?
10 மாசம் தாங்க, குறை மாசம் இல்லை.
ஓ மேடம், அந்த முடி அது
அது ஸ்டைலு சார்.
ஸ்டைலிஷ் தமிழச்சி. ஓகே,
ஓகே, வேற என்ன வாய்ஸு?
உங்கள் வாய்ஸ் பேசுங்க.
ஓகே, என்னோட வாய்ஸ் தான். இங்க என்ன சொல்லுது? ஜிஸ்ஸி ஜிஸ்ஸின்னு சொல்லுதா? உங்களுக்கும் அதான் சொல்லும். எனக்கு ஜிஸ்ஸி ஜிஸ்ஸின்னு சொல்ல, வெற்றி என்ன வெற்றி என்னன்னு சொல்லுது. என்ன வெற்றி என்ன? ஓகேவா? இது ஓகேன்னு நினைக்கிறேன். பிச்சு விட்றாப்புல. இது மாதிரி எவனா நடத்துவான்னா சொல்லுங்களேன் பார்ப்போம். இந்த மாதிரி 10 வருஷம் யாருன்னா samathuvapongal எல்லாம் சமமா சாப்பிட்டு கிஃப்ட் எல்லாம் ஜாலியா என்ன பண்ண முடியுமா? சாரி, இப்பதான் கரெக்டா வாய்ஸ் வருது. என்னப்பா ஓகேவா?
வெற்றி எனக்கு ஓகே தான், உங்கள் ஒய்ஃபுக்கு தான் தெரியல ஓகேவான்ட்டு கேட்டுதான் சொல்லணும்.
நான் சிங்கிள் மீனிங்ல தான் சொன்னேன் சேட்ஜி. அவ்வளோ
சரி, நேர் இருக்கும் ட்ரை பண்ணுறேன். அவர் டைலாக் என்னன்னு தெரியல, பட் முடிஞ்ச அளவு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? வாய்ஸ் ட்ரை பண்ணுறேன். சாப்பிட்டீங்களா? சாரி, ஒன் செகண்ட்.
நீங்க ஆட்டோ ஓட்டுங்க, ரகுவரன் வாய்ஸ் வந்துடும் கரெக்டா?
அதான் ரகுவரன் வாய்ஸ்.
ஓ, ரகுவரன் வாய்ஸ் இல்லை.
ஆ தெரியுதா? இப்போ தெரியுதா எவ்வளோ கஷ்டம்னு தெரியுதா? வாய்ஸ் எவ்வளோ கஷ்டம் தெரியுதா?
இல்லை, முடி வந்து உள்ளதுனால ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
தெரியுதா? ஆ ஆ தெரிஞ்சுக்கோ.
தெரியுது தெரியுது. இவன் என்ன கொண்டு வேண்டாம் தம்பி, நீ வெளியே வா, நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்றான் போல.
ஆ pongal எல்லாம் சாப்பிட்டீங்களா? சக்கரை pongal. ஆ ஆ இவ்வளோ ஸ்பெஷலிஸ்ட்லாம் இல்லை, ஏதோ சும்மா ட்ரை பண்ணுற பாட்டு ஃப்ளோவாக ஏதோ போயிட்டுருக்கு, ஜாலியாக பண்ணிட்டு இன்னும் இருக்கிறீங்க. வெயிட் பண்ணுங்க கொஞ்ச நேரம். எனக்கும் நானும் பின்னாடி இருந்தே பார்த்துட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். எனக்கு ஒரு மாதிரி வைப் ஆயிடுச்சு. எனக்கு இவ்வளோலாம் பண்ணுறாங்க, ஜாலியாக இருக்குது. எனக்கு பின்னாடி இருந்து வைப் ஆயிடுச்சு. அதான் என்னன்னு தெரியல, நான் பாட்டு பேசுகிறேன் கொஞ்ச நேரம்.
இல்லை, நானும் பார்த்தேன் பின்னாடி இருந்து தம்பி ஸ்டேஜை தட்டிட்டே இருந்தாரு.
நான் ஸ்டேஜ் தட்டிட்டு இருக்கேன் பாருங்க. அப்போ எவ்வளோ வைப் ஆயிருக்கும் பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஒரே காரணம் எங்கள் வெற்றி அண்ணா தான். நான் போயிட்டேன் இருக்காரா? ஓகே, வெற்றி அண்ணா தான் காரணம். வெற்றி அண்ணா முக்கிய காரணம். மற்ற காரணம்லாம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பீப்புள் எல்லாருமே. ஓகே, ரொம்ப thanks. ஏன்னா இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறீங்களா, இத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க. ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும் சரி, ஃபேமிலிஸ் எல்லாருமே. ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி பார்க்குறது ரொம்ப வைபாக இருக்குது. அதான் என்கரேஜ் பண்ணுறீங்க நல்லா, ரொம்ப thanks. தென் லாஸ்ட்டாக முடிச்சுக்கிறேன்.
எல்லாருமே உங்க ஸ்டைலுக்காக தான் வெயிட் பண்றாங்க இவ்வளோ நேரமா.
Thank you. லாஸ்ட்டாக யார்?
அழகிய இலையில போட்டா கரெக்டா இருக்குல்ல அவருக்கு?
இருங்க இருங்க, முடிச்சுக்கிறேன்.
அழகிய இலையில முடிங்க முடிங்க.
முடிச்சுட்டு நான் இவ்வளோ நேரம் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக கூட Dance ஆடுறேன், நான் ரெடி. ஓகே. என் கண்ணு வேணும்னு கேட்டேன், வேணுமா? வாய்ஸ் தெரியல, எதுக்கும் வரல. ஓகே, தலை வாய்ஸா? ஆ. கண்ணா மூச்சி ரே ரே கண்டு புடி யாரே தெரிக்க விடலாம். ஆ கதா கதா சாப்பிட்டீங்களா? ஆ ரஜினி வாய்ஸ் பா, தெரியலையா? சூப்பர் pongal இது, பார்த்துக்கோ, தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ. கூலி வருது. டிஸ்கோ டிஸ்கோ குச்சு குச்சு பாய்.
மோனிஷ் மோனிஷ் வாங்க வாங்க, இங்க வாங்க இங்க வாங்க. முக்கியமான ஒரு வாய்ஸை விட்டுட்டீங்களே, நமது புரட்சி தலைவர் விஜயகாந்த் சார் வாய்ஸை மறந்துட்டீங்களே நீங்க.
சொல்லுங்க சார். அவர் வாய்ஸ் ஆன் தெரியல.
தம்பி எப்படி இருக்க?
ஆ ஓ ஐயோ, ஓகே ஓகே.
நல்லா இருக்கியா? இப்போ வந்துருச்சு பார்த்தீங்களா? தூக்கி அடிச்சோன்னு பார்த்துக்க. அந்த டைலாக் மட்டும் சொல்லுங்க.
எல்லாட்டா சாப்பிட்டீங்களா? அதான் எனக்கு முக்கியம் எப்பவுமே. சாப்பிட்டீங்களா இல்லையா? சத்தாமே வரணும். ஏதோ சாப்பிட்டீங்களா இல்லையா? அப்புறம் சாப்பிடல தூக்கி அடிச்சிடும் பார்த்துக்க. என்ன ஓகேவா?
சாப்பிடலன்னா வீட்டில் போய் சாப்பிட சொல்லுங்க தம்பி.
சாப்பிடலன்னா நானே வாங்கி தர்றேன். ஓகேவா? ஆ எடா ஓகே. அது.
ஏன்னா விஜயகாந்த் வாய்ஸ்ல இருந்து அது வந்துச்சு. சூப்பர் சூப்பர், வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ்.